அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். வாழ்வியல் நெறியை காட்டிய வள்ளுவப் பெருந்தகையுடைய பொருட்பாலிலே அங்கவியல் என்னும் தொகுதியில் 86வது அதிகாரம் இகல். இகல் என்றால் மாறுபாடு, மாறுபடுதல். இகலென்ப எல்லா உயிர்க்கும் பகலென்னும் பண்பினை பாரிக்கும் நோய். எல்லா உயிர்களுக்கும் பிறர் உயிர்களோடு கூடாமை என்னும் தீய குணத்தை வளர்க்கும் குற்றம் இகல் என்று பெரியோர்கள் சொல்லியுள்ளார்கள். பகல் கருதி பற்றா செய்யினும் இகல் கருதி இன்னா செய்யாமை தலை. தம்முடன் கூடாமையை நினைத்து ஒருவன் வெறுக்கக்கூடியன செய்தானானாலும் அவனோடு மாறுபடுதலை குறித்து அவனுக்கு துன்பம் செய்யாதிருப்பதே உயர்ந்தது. இகலென்னும் எவ்வ நோய் நீக்கின் தகவில்லா தகவில் விளக்கம் தரும். மாறுபாடு என்னும் துன்பம் செய்யும் நோயை மனதிலிருந்து நீக்கிவிட்டால் அவனுக்கு எந்த காலத்திலும் உள்ளவனாகின்ற நிலையான புகழை அதுவே தரும். இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகலென்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். மாறுபாடு என்னும் துன்பங்களுள் பெரிதான துன்பம் இல்லையானால் அவ்வின்மையே ஒருவனுக்கு இன்பங்களுள் மிகச் சிறந்த இன்பமாக தரும். இகலெதிர் சாய்ந்தொழுக வல்லாரை யாரே மிகலொழுகும் தன்மையாவார். தம் உள்ளத்திலே மாறுபாடு தோன்றிய பொழுது அதனை ஏற்றுக்கொள்ளாமல் சாய்ந்து ஒழுக வல்லாரை வெல்லக் கருதும் தன்மை உடையவர் எவருமே இலர். இகலின் மிகல் இனிது என்பான் வாழ்க்கை தவழும் கடலும் தனித்து. பிறரோடு அவனினும் மிகுதியாக மாறுபடுதல் எனக்கு இனிது என்று அவனை செய்பவனது உயிர் வாழ்க்கை சிறுபொழுதில் பிழைத்தலும் கெடுதலும் ஆகிவிடும். மிகன்மேவல் மெய்ப்பொருள் காணார் இகன்மேலால் இன்னாவார் அறிவினர். இகலோடு பொருந்தும் தீய அறிவினை கொண்டவர் வெற்றி பெருந்தலை உடைய நீதி நூல்களின் பொருள்களை ஒருபோதுமே உணர்ந்து அறிய மாட்டார்கள்.
இகலிற்கு எதிர் சாய்தலாகும் ஆக்கம் அதனை மிகலூக்கின் ஊக்குமாங்கேடு. தன் உள்ளத்தில் மாறுபாடு தோன்றிய பொழுது அதனை எழாமல் தடுத்து கொள்வதே ஆக்கம் தருவதாகும். அதனை மிகுத்து கொண்டால் அது கேடு தரும். இகல் காணான் ஆக்கம் வருங்கால் அதனை மிகல் காணும் கேடு தரற்கு. தனக்கு நல்ல காலம் வரும்போது காரணம் இருந்தாலும் ஒருவன் இகலை பற்றி நினைக்க மாட்டான். தனக்கு கேடு காலம் வரும்போது பெரிதாக மாறுதலாக நினைப்பான். இகழனாம் இல்லாத எல்லாம் அகலனாம் நன்னயம் என்னும் செருக்கு. மாறுபாடும் என்னும் ஒன்றினால் ஒருவனுக்கு எல்லா துன்பங்களும் உண்டாகும். நட்பு செயலினாலோ நல்ல நீதியாகிய பெருமித நிலை உண்டாகும். சரி, என்ன மாறுபாடு? சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, தான் மற்றவர்களிலிருந்து மாறுபட்டவன் என்ற எண்ணம் இருக்கும். அதாவது ஒரு எந்த இடத்துக்கு போகிறோமோ அந்த இடத்தில் நாம் ஐக்கியமாகி விட வேண்டும். அவர்களுள் ஒருவராக இருக்கும் இடத்தில் இருந்தால்தான் நமக்கு பெருமை. நாம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்து நாம் மாறுபட்டவனாக நாம் தென்பட்டால் நமக்கு அதை விட கேடு இல்லை. அதுதான் வள்ளுவர் இங்கே அழகாக சொல்றார். எந்த இடத்துல நாம் இருக்கிறோமோ அதுக்கு ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்வார்கள், when you are in Rome be a Roman அப்படிம்பார். ரோம் நகரத்துக்கு நீ வந்தால் நீ எந்த நாட்டுக்காரனாக இருந்தாலும் ரோமானியனாக உன்னை நினைத்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இங்கே நீ வாழ முடியும். இதுதான் தம்மிலிருந்து வேறுபடுத்தி நாம் அந்த இடத்துல இருந்தோன்னா நம்மை அங்கீகரிக்க மாட்டார்கள். அதான் உங்களில் ஒருவன், எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல ஒருவனாக தம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். நான் முடியாது, நான் அப்படியே தான் இருப்பேன், அல்லது நான் இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்களிலிருந்து மாறுபட்டவனாக நான் இருப்பேன் என்றால் சமுதாயத்தால் ஒதுக்கி தள்ளப்படுவார்கள். இதுக்கு ராமாயணத்தில் அருமையான காட்சி. ராமன் மூன்று வகையான இடங்களுக்கு போகிறான். காட்டில் தான் போகிறான். நாட்டை விட்டு வெளியேறியாச்சு. 14 ஆண்டுகள் காட்டில் போய் இருக்கணும்னு. நாட்டை விட்டு வெளியேறின உடனே முதல்ல சந்திக்கக்கூடியவன் குகன். குகன் எப்படிப்பட்டவன் என்றால் அருவருக்கத்தக்க தோற்றம் உள்ளவன், படிப்பறிவு இல்லாதவன், சாதாரண வேடர் குலத்தை சேர்ந்தவன், படகோட்டி. இப்போ ராமன் தான் அரசன் என்ற நிலையிலே இருந்து அவனோடு பழகினால் நிச்சயமாக குகன் அந்த அளவுக்கு உதவி இருக்க மாட்டான். தன்னை குகனை ராமன் குகனோடு அல்லது அந்த வேடர்களோடு அவனும் ஒருவனாக கலந்து கொண்டான். அதான் சொன்னான், குகனை சேர்த்து கொண்டு நீ எனக்கு ஒரு சகோதரன் என்று ஏற்றுக்கொண்டான். உடனே அவனை சகோதரன் ஏற்றுக்கொண்ட உடனே நான் குகன் என்ன பண்ணான், அந்த அன்பிலே நெகிழ்ந்து தேனும் மீனும் திருத்தி கொணர்ந்தேன் திருவுளம் ஏத்தின்னு சொல்லி உணவை கொடுத்தான், உதவி செய்தான், படகுகளை தயார் செய்து அவனை அடுத்த கரைக்கு கொண்டு விட்டான். அப்போ ராமனானவன் தன்னிலிருந்து மாறுபட்ட ஒரு மனிதனை சமமாக ஏற்றுக்கொண்டு தான் மாறுபட்டவன் அல்ல, தான் அரசனாக இருந்தால் கூட குணங்களால் உருவத்தால் மாறுபட்டவனாக இருந்தால் கூட அவனோட சகோதரனாக அந்த மாறுபாடு இல்லாமல் பழகியதால் அவன் உயர்வடைந்தான். அடுத்ததாக அவன் போகிறது கிஷ்கிந்தைக்கு போனான். இப்போ முதல்ல மனிதனை பார்த்துக்கிட்டான். அடுத்தது விலங்கினங்கள். கிஷ்கிந்தைக்கு போன உடனே வானர கூட்டங்களுடைய உதவி அவனுக்கு தேவைப்படுறது. அங்கே இருந்த சுக்ரீவனை தன்னுடைய சகோதரனாக ஏற்றுக்கொண்டான். அழகாக சொன்னான், நீ இந்த குகனோடு நாங்கள் ஐவரானோம், 4 பேர்கள் பிறந்தவர்கள். அயோத்தியை விட்டு வெளியே வந்த உடனே அங்கே சிருங்கி பேரத்தில் நான் குகனை சேர்த்து கொண்டு ஐவரானோம், இப்பொழுது உன்னோடு அறுவரானோம் அப்படின்னா. வானர தலைவனாகிய சுக்ரீவனை சகோதரனாக ஏற்றுக்கொண்டதால் அந்த வானரங்கள் ராமனை தமக்கு தலைவனாக ஏற்றுக்கொண்டு எல்லா உதவிகளும் செய்தன. நான் மனிதன், இவர்கள் வானர கூட்டங்கள், இவர்களுக்கு என்ன தெரியும் என்று அவன் ஒதுக்கி விட்டிருந்தால், மாறுபட்டவனாக இருந்தால் இந்த வானரங்களுடைய உதவி கிடைச்சிருக்காது. அடுத்து 3 நிலை சொன்னேன். ஒன்று மனிதனாகிய சுக்ரீவன். மனிதனும் பண்பாடு தெரியாத சாதாரண வேடுவர் குலத்தை சேர்ந்தவன். ராமனோ அரசன், நியாயம் சத்திய தர்மம் நியாயங்களெல்லாம் படித்தவன். ஆனால் தான் படித்தவன் என்றோ பெரிய அரசன் என்றோ காட்டிக்கொள்ளாமல் சாதாரண நிலையில் கீழே இறங்கி வந்ததால், மாறுபாடு இல்லாமல் பழகியதால் ராமருக்கு குகனுடைய அன்பு கிடைத்தது, உதவி கிடைத்தது. அதே மாதிரி சுக்ரீவனை சகோதரனாக ஏற்றுக்கொண்டதால் வானர கூட்டங்கள் எல்லாம் சீதையை தேடும் முயற்சியில் ராமனுக்கு துணை புரிந்தது. மூன்றாவதாக அரக்கர் குலத்தைச் சேர்ந்த வீடணன் சரணடைகிறான். அவனையும் தன்னுடைய சகோதரனாக ஏற்றுக்கொள்கிறான் ராமன். ராமன் சத்திரியன், அரசகுமாரன், சாஸ்திரங்களெல்லாம் படித்து உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவனாக இருந்தால் கூட மாறுபாடு கருதாமல் எல்லோரையும் சகோதரனாக ஏற்றுக்கொண்டதால் அவன் உயர்வடைந்தான். இப்போ மாறுபாடு இருந்தால் என்ன ஆகும்? அதுக்கு துரியோதனுடைய கதை உதாரணம். தன்னுடைய சகோதரர்களிடமிருந்து இவன் மாறுபட்டவனாக தன்னை உயர்வாக நினைத்து கொண்டதால் அவனால் நல்ல சகோதரர்களை சகோதரர்களாக ஏற்றுக்கொள்ள மனம் வரவில்லை. ஆகவே பகையை தேடிக்கொண்டான். இதுதான் இகல். அப்போ மாறுபாடு இல்லாமல் இருக்கக்கூடிய இடத்திலே இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தன்னை ஆட்படுத்தி கொண்டு அந்த இடத்தில் தானும் ஒருவனாக கலந்தால் அவனுக்கு எந்த துன்பமும் ஏற்படாது, அவனுக்கு எல்லோரும் உதவி செய்வார்கள் என்பதை இகல் என்ற அதிகாரத்திலே வள்ளுவ பெருந்தகை காட்டுகிறார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீரியல்லாத எரிவான் ஈதாராய் பறையலோரம்பாவாய். இன்றைக்கும் ஏழையில் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவும் உனக்கே நாம் ஆட்சி செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியலோரம்பாவாய். செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.